ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நாம் காணும் உலகம் நிலையானது இல்லை.
ஆக இப்படியெல்லாம் கற்பனையில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இத்தனை கற்பனை செய்கின்றானே, இவ்வளவு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்று கற்பனை செய்கிறானே, நீ எவ்வளவு நாளைக்கு இருப்படானா? பிள்ளைகளை போய் சிந்திச்ச, பிள்ளைகளுக்கு வீடு வேணும் மாடு வேணும் என்ன செய்த, உனக்கு எவ்வளோ ஆயுசு, நீ எத்தனை வருஷத்துக்கு இருக்க போகிற, எத்தனை நாளைக்கு இருப்ப, எத்தனை மணி நேரத்துக்கு இருப்ப, எத்தனை வினாடி இருப்பேன்னா? அதான் வள்ளுவன் கேள்வி. அது நீ எத்தனை ஆண்டுகள் வாழ்வாய், எத்தனை மாதங்கள் வாழ்வாய், எத்தனை நாட்கள் வாழ்வாய், எத்தனை மணித்துளிகள் வாழ்வாய், எத்தனை வினாடி நீ வாழ்வாய்னா புரிந்து கொள் மனிதன் என்ன. அதை பற்றி தான் வள்ளுவன் நினைச்சா நிலையாமை. நிலையாமைனா நிலையில்லாத தன்மை, அழியக்கூடியது. நீ காணுகின்ற உலகம் அழியக்கூடியது என்று என்ன செய்தான் இந்த அதிகாரத்தில் நிலையாமை. இது ஞானத்துக்கு வந்த கருத்து. ஞானம் என்பது உலகத்தை பற்றி நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அழகு எத்தனை வருஷத்துக்கு இந்த அழகு இருக்கும்? இந்த பெண் அழகாக இருக்கிறாள், எத்தனை வருஷத்துக்கு அந்த அழகு இருக்கும்? மஞ்சள் வெயில் போல். இந்த புரட்டாசி மாதம், புரட்டாசி இப்போ புரட்டாசி மாதம் பீக்கங்காய் நல்லா பீக்கம்பூ நல்லா மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். அந்த மாலை போது அடிக்கும்போது இன்னும் மேலும் அழகாக இருக்கும் பீக்கம்பூ, பார்க்கும்போது தெரியும். மாலை அஞ்சரை மணிக்கெல்லாம் பொழுது போயிடும் புரட்டாசி ஐப்பசி காலம். அந்த மஞ்சள் அடிக்கும், அதுதான் அந்த அழகுன்னு. சரி, நல்ல அழகு, நல்ல அழகுள்ள பையன் எத்தனை வருஷத்துக்கு இருப்பான்? அழகு என்பது நிலையில்லாதது. சரி, அழகு தான் நிலை இல்லையே, இளமை தான் நிலையாக இருக்குமா? அதுவும் நிலையில்லாதது. சரி, இந்த உடம்பு தான் நிலையாக இருக்குமா? அதுவும் நிலையில்லாதது. அப்போ எதுதான் நிலைன்னா, நாம் காணுகின்ற கதிரவன் நிலை, சூரியன் நிலையாக இருப்பான், காற்று நிலையாக இருக்கும், கடல் நீர் நிலையாக இருக்கும், இந்த பூமி நிலையாக இருக்கும், ஆகாசம் நிலையாக இருக்கும். அதால் அந்த பஞ்சபூதங்களில் படைக்கப்பட்ட உயிர்கள் வினாடிக்கு வினாடி மாற்றமடைந்து வீழ்ந்து போகும். இதுதான் உலகம். புரிந்து கொள்ள வேண்டும். இந்த துறையை வருகின்ற மக்கள் அது இல்லறத்தான் இருந்தாலும் சரி, புரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்த வேண்டும். புரிந்து கொண்டு தன் வாழ்க்கையை செம்மையாக நடத்தி கொள்ள வேண்டும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.